உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிறது வெங்காய தொக்கு. இந்த வெங்காய தொக்கு ரொம்ப ஹெல்த்தானது, சுவையானதும் கூட. குழந்தைங்களுக்கு இதில் சாதமும் செஞ்சு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். இந்த வெங்காய தொக்கும் அது கூட சாதமும் எப்படி செய்கிறதுங்களை பார்க்கலாம் வாங்க. பல்லாரி வெங்காயம் ஒரு அரை கிலோ வெட்டி நல்லா இதுமாரி வச்சுங்க. இருபது பூண்டு பல், சின்ன இஞ்சி துண்டு நறுக்கி வச்சுருக்கு. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு, முழு மல்லி ஒரு ஸ்பூனு, எட்டு மிளகா. இது காரம் வேணுங்கிறவங்க இன்னும் பத்து பதினஞ்சு கூட போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி சூடாக இருக்குது. இப்போ வந்து இல்லை எண்ணெய் ஊற்றாமல் நம்ம இந்த மிளகாய் மல்லி இதெல்லாம் வறுத்துக்கலாம். இது கூட பட்டை மிளகாயும் போட்டுக்கலாம். நல்லா மல்லி வறுத்தாச்சு. அடுத்தது கடுகு, ஜீரகம், இதை ரெண்டையும் வறுக்கணும். இதை எல்லாத்தையும் வறுத்து நம்ம மிக்சியில் பொடியாக்கிக்கணும். இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நம்ம இதையும் இறக்கிடலாம். இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம மிக்சியில் கொடுத்து நல்லா பொடி பண்ணிக்கணும். சட்டி சூடாயிடுச்சு. அந்த பொடியை வந்து பொடி செஞ்சுட்டு வர்றதுக்குள்ளே இப்போ நம்ம வெங்காயத்தை வதக்கிடலாம். சொல்ல மறந்துட்டேன், ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கணும். அது முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். இதை நம்ம அப்படியே பிச்சு எண்ணெயில் போட்டுக்க வேண்டியதான், சூடான எண்ணெயில். இது கூட நம்ம வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிடலாம்.
வெங்காயத்தை நம்ம இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இதை வதக்கி இதையும் மிக்சியில் கொடுத்து அரைச்சிடலாம். சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் ஊற்றிங்க. நம்ம இதில் சொல்ல மறந்துட்டேன், பட்டை மிளகாய் அதை போட்டுக்கலாம். பட்டை மிளகா ரொம்பவும் கருக விட்டுறாம பொன்னிறமாக இருக்கும் பொழுதே இந்த இஞ்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே பூண்டையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டோம். அடுத்தது நம்ம இந்த அரைச்சி வச்ச இந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காய புளி விழுதையும் இதில் கலந்துக்கலாம். நம்ம இதில் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா இது மாதிரி சுருண்டு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நல்லா வரணும். நம்ம ஊற்றின எல்லாம் எண்ணெயும் வெளியில் வர அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கணும். சொல்ல மறந்துட்டேன். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு நம்ம இதில் போட்டுக்கணும். மறதி இன்றைக்கி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த பெருங்காயத்தூள் நல்லா வாசனை கொடுக்கும், செரிமானத்தையும் கொடுக்கும். அதனால் பெருங்காயத்தூள் நம்ம உணவில் எப்போதுமே கலந்துக்கணும். இதுமாரி ஊறுகாய் தொக்குலாம் செய்யும்போது கண்டிப்பாக பெருங்காயத்தை நம்ம கலந்துக்கணும்.
இந்த வெங்காய தொக்கு தயாராகிடுச்சு. இதை இறக்கிட்டு இதை வச்சு நம்ம சாதம் செய்யலாம். நம்ம இந்த வெங்காய தொக்கு செஞ்ச சட்டியை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த சாதத்துக்கு, வெங்காய தொக்கு சாதத்துக்கு சட்டி சூடாயிட்டு அதில் ஒரு கால் ஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். அது கூடவே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதையும் போட்டுக்கலாம். இதில் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச இந்த வெங்காய தொக்கையும் இதில் போட்டுக்கலாம். அது கூடவே சாதத்தையும் போட்டு நல்லா கிளறி விட வேண்டியதுதான். ஒரு அருமையான வாசனை பொங்குற அளவுக்கு உள்ள ஒரு சொல்லும் போதே நாக்கில் இச்சி விடுற அளவுக்கு உள்ள ஒரு சாதம் தயாராகிடும். உங்களுக்கு இந்த தொக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தொக்கு கூட நீங்கள் போட்டு நல்லா காரஞ்சாரமாக அருமையான வாசனையோட ஒரு சாதத்தை தயார் பண்ணிக்கிறோம். வெங்காய தொக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை இப்போ இறக்கிடலாம். நம்ம இப்போ இந்த வெங்காய தொக்கு வெங்காய தொக்கு சாதத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தூளாக இருக்குது. சாதத்தை பாருங்கள் எப்படி இருக்கு. ம் எப்போதுமே வெங்காயம் ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்குறது. அதோட இந்த பூண்டு, இஞ்சி, புளி எல்லாம் சேர்ந்தோடனே ஆஹா, இது குழந்தைங்க வெளில ஆஃபீஸ் போகிறவங்கலாம் நல்லா காலையில் செஞ்சு மதியானம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவே இந்த மசாலாலாம் ஊறி போய் இந்த ஆனியனில் ஆனியன் தொக்கு இந்த சாதத்தில் ஊறி போய் பிரமாதமாக இருக்கும்.
ம் அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் அந்த வெங்காய தொக்கும் வெங்காய சாதத்தை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சேனலை பற்றி சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னை ஒரு வேறு ஒரு தளத்துக்கு கொண்டு போகும். உங்களுடைய ஆதரவு புது புதிய சமையலை நான் போட தோணும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது இடையில இடையில நான் சொல்கிற சில சில குறிப்புகள் உங்களுக்கு கட் பண்ணாமல் கிடைக்கும். உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு வேண்டும். நன்றி உறவுகளே.